வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழக கேரள எல்லை பகுதியாக உள்ளது பந்தலூர் அருகே தாளூர். இங்கு சாலையின் ஒரு பகுதி தமிழக எல்லையிலும் மறுபகுதி கேரளா எல்லையிலும் அமைந்துள்ளது. இங்கு தமிழகம் மற்றும் கேரளாவை சேர்ந்தோர் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் அதிக அளவு வந்து செல்லும் முக்கிய பகுதியாக உள்ளது. இதே பகுதியில் தமிழக போலீஸ் சோதனை சாவடி மற்றும் வனத்துறை சோதனை சாவடி அமைந்துள்ளது. கேரளா மாநில எல்லைக்குள் இருந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன. அந்த பகுதி வாகனங்கள் நிறுத்துமிடமாகவும் பொதுமக்கள் வாகனங்களுக்கு காத்திருக்கும் பகுதியாகவும் மாற்றப்பட்டுள்ளது. அதற்கு நேர் எதிரில் தமிழக எல்லைக்குள் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தில் கேரளாவை சேர்ந்த பலரும் ஆக்கிரமிப்பு செய்து கடைகள் கட்டியுள்ளனர். இந்த கடைகள் பெரும்பாலான நேரங்களில் குடிமகன்களின் பாராக செயல்பட்டு வருவதால் குடிமகன்கள் தொல்லையும் அதிகரித்து வருகிறது. இதையொட்டி சோதனை சாவடி அமைந்துள்ள நிலையில் போலீசாரும் கண்டுகொள்வதில்லை. தமிழக எல்லைக்குள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற அப்பகுதி மக்கள் தொடர்ந்து மனு கொடுத்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை.
தமிழக கேரள எல்லை பகுதியான தாளூர் பகுதியில அந்த சாலை ஓரங்கள் இரண்டு மாநிலங்களுக்கு சேர்ந்த சாலை ஓர பகுதியில இருந்த ஆக்கிரமிப்புகளை கேரள பகுதியிலிருந்து அகற்றப்பட்ட சாலை ஓரங்கள்ல இருந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு இன்னைக்கு வந்து அந்த பகுதியில வாகன நிறுத்தும் இடமா இன்னைக்கு அமைக்கப்பட்டு வாகனங்கள் நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் தமிழக பகுதியில அந்த சாலை ஓரங்கள்ல வந்து இன்னைக்கு ஆக்கிரமிப்புகள் அதே ஆக்கிரமிப்புகள் அதிகமா அதிகமாகி இன்னைக்கு வந்து அந்த திறந்த வழி பாரா அந்த பகுதி செயல்படுது. இன்னைக்கு இரு மாநில எல்லை பகுதியா இருக்கிறதுனால பக்கத்திலே காவல்துறை சோதனை சாவடி இருக்கு. அந்த பகுதியிலே என்ன அப்படின்னு சொன்னா திறந்த வழி பாரா பயன்படுத்துறாங்க. அந்த பகுதியிலேயே கல்லூரி இருக்கு. மாலை நேரங்கள்ல கல்லூரி மாணவ மாணவிகள் அந்த பகுதியில வரும்போது அவங்களுக்கு அந்த பகுதியில நிக்கவே முடியல, பெரிய இடையூறா இருக்கு. உடனடியாக அந்த பகுதியில வந்து நம்மளுடைய தமிழக வருவாய்த்துறையினர் காவல்துறை ஆய்வு செய்து அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்வாதாரத்தை தரணும், வரக்கூடிய மாணவர்களுக்கு அங்க வந்து எந்த பாதிப்பும் இல்லாம ஆகணும் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமூக ஆர்வலர்களுடைய விருப்பமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை விரைவாக அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கணும்.
தமிழக எல்லைக்குள் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி வாகனங்கள் நிறுத்தவும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் வாகனங்களுக்கு காத்து நிற்கும் பகுதியாக மாற்ற வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய பலி தொடர்பாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். புகழ்பெற்ற கல்வராயன் மலையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதாக குற்றம் சுமத்தினார்.
கள்ளச்சாராய வணிகத்தை தடுக்க தவறிய காவல்துறையினர் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் நடவடிக்கை சரியானதுதான். ஆனால் இது போதுமானதல்ல. கல்வராயன் மலையில், புகழ்பெற்ற கல்வராயன் மலையில் இருபத்தி நாலு மணி நேரமும் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. அதற்கு காரணமானவர்களை காவல்துறையினர் கைது செய்தாலும் கூட கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக உள்ள ஏ வ வேலுவின் ஏ வ வேலுவின் ஆதரவாளரான ரிஷிவந்தியம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் தலையிட்டு அவர்களை விடுதலை செய்ய வைக்கின்றனர். அவர்களை விடுதலை செய்ய வைக்கின்றனர். இதற்கு முன்னால் ஒருத்தர் இருந்தார்.
உதயசூ உதயசூ உதயசூரியன் உதயசூரியன் நம்பர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்பவர்களுக்கு ஆளும் கட்சியின் முழுமையான ஆதரவு உள்ளது. கள்ளச்சாராய விற்பனையையும் சாவுகளையும் தடுக்க தவறிய உள்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலின் மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி, மாவட்ட பொறுப்பு அமைச்சர் ஏ வ வேலு ஆகியோர் இந்த சாவுகளுக்கு பொறுப்பேற்று சாவுகளுக்கு பொறுப்பேற்று சாவுகளுக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். பதவி விலக வேண்டும்.
மேற்கு வங்க மாநில உதயநாள் கொண்டாட்டம் புதுச்சேரி கவர்னர் மாளிகையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார்.
காவல்துறை சில நேரங்களிலே சமூக சிந்தனையை மறந்து விடுகிறார்கள். இதுதான் அடிப்படையான காரணம். ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொள்வதிலே அர்த்தமில்லை. மனசாட்சிக்கு எதிராக நடந்து கொள்ளாமல் காவல்துறையினர் தன்னுடைய கடமையை ஆற்றுகிற பொழுது இது போன்ற சமூக குற்றங்களை வேறும் வேரடி மண்ணுமாக நம்மாலே அகற்ற முடியும். தன்னை அடக்கி ஆள முடியாமல் இதை நாடி இருக்கிறார்கள். சாதாரண ஏழைப்பட்ட மக்கள் தான் இறந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் மீது நாம் எடுக்கின்ற கடுமையான நடவடிக்கை மட்டும்தான் இந்த ஏழை எளிய மக்களை காப்பாற்றும்.
நல்லதான் இருக்குது. இன்னும் கிட்ட இருக்கவங்களே அப்படியே
ஒரே ஆள் தான் வித்தாரா சரக்கு?
டெய்லி வித்துட்டு தான் இருந்தாங்க.
டெய்லி யாரும் கேட்க மாட்டாங்க போலீஸ்ல.
ஆ, அப்புறம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்து அப்புறம் அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. குடிச்சிட்டு உள்ளவும் போட்டு பார்த்தாங்க, உள்ள போட்டு வேலை ஆகல.
இந்த சரக்கு எங்க இருந்து வரும்?
அது எங்க மலை பக்கம் எங்க வருது?
கல்லுராயமல்ல இருந்தா?
ஆ, மேலே மலை பக்கம்.
ஆஹா. சித்தூர் என்ன கட்சிக்கு அது?
அது என்ன விற்கிறாங்க, வெளியூர்ல இருந்து வந்து வித்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல உட்காந்து விற்கிறது இல்லை, அப்படியே பாக்கெட் போட்டு.
கையை ஆட்டாம பேசுங்க, கையை ஆட்டாம பேசுங்க.
கள்ளச்சாராயம் குடித்த பத்தொன்பது பேர் புதுச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். அவர்களை சந்தித்த புதுச்சேரி அதிமுக செயலாளர் அன்பழகன் ஆறுதல் கூறினார்.
இன்றைய தினம் வந்து தமிழ்நாட்டில் வந்து முப்பத்தி மூணு நபர்கள் வந்து மரணம் அடைந்ததற்கு ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் முழு பொறுப்பேற்று தன்னுடைய பதவியை தன்னுடைய பதவியை வந்து அவர் வந்து ராஜினாமா செய்யணும். அப்படி இல்லைன்னா மனித உயிரை காப்பாற்றுவதற்கு தகுதியற்ற ஒரு அரசு, அதே போன்று சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கப்பட்ட ஒரு அரசு, அந்த இது போன்ற அரசுகளை இந்திய அரசியலமைப்பு சட்டம் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவின்படி மத்திய அரசாங்கம் உடனடியாக டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில தொடர்ந்து கள்ள சாராயத்தின் மூலமாக, அதாவது மாநிலம் முழுவதும் கள்ள சாராயம் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அதை அதை வந்து கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் அரசாங்கம் எவ்வித நடவடிக்கை எடுக்கல. அதனால வந்து தொடர்ந்து வந்து விஷ சாராயம் அருந்தி மக்கள் மரணம் அடைகிறாங்க. அதனால வந்து தமிழகத்தில் ஆட்சி செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு தார்மீக உரிமையை வந்து இழந்த அரசா இருக்கின்றது. மக்களை காப்பாற்ற முடியாத ஒரு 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 அரசாங்கம் நடக்கின்றது. எனவே மத்திய அரசாங்கம் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை பயன்படுத்தி தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை உடனடியாக டிஸ்மிஸ் செய்ய வேண்டும்.
அதிகாரிகள்லாம் அங்கே இடமாற்றம் செஞ்சிருக்காங்க.
அதிகாரிகள் இதுக்கு இதுக்கு வந்து அதிகாரிகளை வந்து இடமாற்றம் இடமாற்றம் செய்வது என்பது ஒரு கண் துடைப்பு நாடகம். அரசு தான் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும்.
திருச்சி அண்ணா விளையாட்டு மைதானத்தில் தடகள பயிற்சியாளராக இருந்த சாந்தி மாணவ மாணவிகளுக்கு தடகள பயிற்சி அளித்து அவர்களை போட்டிகளில் பங்கு பெற வைத்தார். மாவட்ட விளையாட்டு அலுவலரால் காரணம் இன்றி சாந்தி திருவாரூர் மாவட்டத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டார். இதனை கண்டித்து சாந்தியிடம் பயிற்சி பெற்ற தடகள வீரர்கள் கலெக்டர் முகாம் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாற்றத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி உயரதிகாரிகளிடம் புகார் அளிக்கும்படி அறிவுறுத்தி அவர்களை அனுப்பி வைத்தனர்.
அது டிரான்ஸ்ஃபரபிள் ஜாபும் கிடையாது. அப்படின்னா இது ரொம்ப நூறு பேருக்கா அதில் பாதி பேர் அழுதுகிட்டே இருந்தாங்க. அதனால வேறு வழி இல்லாமல்.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன். கூட்டம் ஒரு ஸ்டூடெண்ட் கொஞ்சம் வாங்க, அப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, வா வா தம்பி. ஸ்டூடெண்டா?
ஏய் பார்த்து போங்க.
ஸ்டூடெண்ட்டா?